அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மது இப்னி அப்தில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، اقرأ باسم ربك الذي خلق. நிறைவுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காத்து நிற்கும் மறையளித்த வல்லவனுக்கே மாபெரும் புகழனைத்தும் அல்ஹம்துலில்லாஹ். சலாமும் சாந்தியும் இறை தூதர் இறுதி தூதர் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள், உலக முஸ்லிமான முஃமினான ஆண்கள் பெண்கள், அதிலும் குறிப்பாக என்னையும் உங்களையும் பெற்றெடுத்து அன்பையும் பண்பையும் பண்பாடையும் ஊட்டி வளர்த்து எங்களுக்கென்று இந்த உலகில் தனி முகவரியை ஏற்படுத்தி தந்து எங்களுடைய பேருக்கு பின்னால் பட்டமும் பதவியும் என்றென்றும் சேர்ந்திருக்க வேண்டும் என்பதற்காக எங்களுக்காக வியர்வை சிந்தி உழைக்கின்ற எங்களுடைய அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய தாய் தந்தையர்கள் மீதும் உண்டாவதாக. இன்று நான் உங்கள் முன்னிலையில் கல்வி பற்றிய இஸ்லாமிய கண்ணோட்டம் எனும் தலைப்பில் சிறிது நேரம் பேசலாம் என முன்வந்துள்ளேன். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த உலகில் பிரம்மாண்டமான படைப்புகளை படைத்து அதிலும் சிறந்த படைப்பாக மனிதனை படைத்திருக்கின்றான். அந்த மனிதர்கள் இந்த உலகில் நேர்வழியில் வாழ வேண்டும் என்பதற்காக அல்லாஹு தாலா நபிமார்களையும் ரசூல்மார்களையும் வேதங்களையும் இறக்கி வைத்தான். அந்த வேதங்களில் அல்லாஹு தாலா நபி அவர்களுக்கு இறக்கிய முதலாவது வேதத்தினூடாக, அந்த குர்ஆனினூடாக அல்லாஹ் இறக்கிய முதல் வசனம் இக்ரா பிஸ்மி ரப்பிகல்லதி ஹலக், படைத்த உமது இறைவனுடைய பெயரை கொண்டு ஓதுவீராக என்ற வசனத்தை அல்லாஹ் இறக்கினான். இக்ரா என்றால் ஓதுவீராக, வாசிப்பீராக, தேடுவீராக, ஆராய்வீராக என்ற பல கருத்துக்களை கொண்டது. அல்லாஹ் ஏன் அந்த வசனத்தை முதலாவதாக இறக்கினான் என்றால், மனித சமூகம் நேர்வழி பெற வேண்டுமா, மனித சமூகம் நேரான வழியில் இந்த உலகில் வாழ வேண்டுமா, அதற்கு அந்த மனிதர்கள் வாசிக்க வேண்டும், தேட வேண்டும், ஆராய வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் இந்த வசனத்தை மனிதர்கள் நேர்வழி பெறுவதற்காக முதலாவதாக இறக்கினான் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சீனம் சென்றாலும் ஞானம் கல் என்று பல பழமொழிகள் இருக்கின்றன. அதே போல கற்றவர் முகத்தில் இரண்டு கண்கள் உண்டு, கல்லாதவர் முகத்தில் இரண்டு புண் உண்டு என்ற இன்னும் சில பழமொழிகள் இந்த கல்விக்கு கல்வியினுடைய சிறப்பை நோக்கி காணப்படுகின்றது. நாங்கள் எதற்காக இந்த கல்வியை கற்க வேண்டும் என்றால், இந்த உலகில் சிறந்த முறையில் வாழ்வதற்கு கல்வி அறிவு எங்களுக்கு அவசியமாக இருக்கின்றது. கல்வி அறிவு இல்லாவிடின் நாங்கள் விலங்குகளைப் போல மாறிவிடுவோம். அதனால் நாங்கள் கல்வி அறிவை பெற்றுக்கொள்ள வேண்டும். கல்வி அறிவை பெற்றுக்கொள்வதால் எங்களுடைய தனி மனித வாழ்க்கைக்கும் சமூக வாழ் சமூக வாழ்க்கைக்கும் பாரிய நன்மைகள் இதன் மூலம் கிடைக்கின்றன.
இந்த கல்வியை பெற்ற நாங்கள் அதை எவ்வாறு செயற்படுத்த வேண்டுமென்றால், முதலாவதாக எங்களுடைய வாழ்வில் நாங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும். எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் கற்ற கல்வியை அதனூடாக வாழ வேண்டும். அவ்வ அப்படி வாழ்ந்தால்தான் எங்களுக்கு நாங்கள் கற்ற கல்வி மறக்காமல் இருக்கும். நாங்கள் கற்ற நல்லவற்றை எங்களுடைய வாழ்வில் கொண்டு வர வேண்டும். அத்தோடு நன்மையை ஏவி தீமையை தடுக்க வேண்டும். அத்தோடு எங்களுடைய பெண்களுக்கு நாங்கள் இந்த கல்வியை வழங்க வேண்டும். ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பே பெண்களுக்கு கல்வி உரிமை என்று போதி கல்வி உரிமை உண்டு என்று போதித்தார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த கல்வியை எங்களுடைய பெண்களுக்கு நாங்கள் வழங்க வேண்டும். ஏனென்றால் குழந்தை வளர்ப்பில் ஒரு பாரிய பங்கு பெண்களுக்கு இருக்கின்றது. அந்த பெண்களுக்கு நாங்கள் மார்க்க கல்வியையும் வழங்க வேண்டும், உலக கல்வியையும் வழங்க வேண்டும். முதலாவதாக மார்க்க கல்வியை கொடுத்து அதன் பிறகு நாங்கள் உலக கல்வியை கொடுக்க வேண்டும். அவ்வாறு இரண்டு கல்வியும் இருந்த ஒரு பெண்ணால் தான் ஒரு சிறந்த சாலிகான குழந்தையை, இந்த நாட்டுக்கு ஒரு சிறந்த பிரஜைய பிரஜையாக தன்னுடைய குழந்தையை உருவாக்க முடியும். அத்தோடு எங்களுடைய குடும்பத்தார்களுக்கு நாங்கள் கற்ற கல்வியை ஏவ வேண்டும். மார்க்க கல்வி நாங்கள் கற்றிருந்தால் எங்களுடைய குடும்பத்தாருக்கு அந்த மார்க்க கல்வியை எத்தி வைக்க வேண்டிய பாரிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கின்றது. ஏனென்றால் அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, கூ அன்ஃபுஸகும் வ அஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இந்த நரக நெருப்பிலிருந்து எங்களுடைய குடும்பத்தாரை பாதுகாக்க வேண்டிய பாரிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கின்றது. நாங்கள் கற்ற கல்வியை எங்களுடைய தாய் தந்தையர்களுக்கு, சகோதர சகோதரிகளுக்கு, இரத்த உறவினர்களுக்கு ஏவ வேண்டிய ஒரு பாரிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கின்றது. அத்தோடு இந்த கல்விக்கு என்னென்ன சிறப்புகள் இருக்கிறது என்றால், கல்வி என்பது அல்லாஹுடைய பரிசாக இருக்கின்றது. அல்லாஹு தாலா யாருக்கெல்லாம் நலவை நாடுகிறானோ அவருக்கு அல்லாஹ் மார்க்கத்தில் விளக்கத்தை கொடுக்கிறான். அதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மையுரிதில்லாஹ பிஹி கைரன் யுஃபக்கிஹு ஃபித்தீன், யாருக்கு நான் நலவை நாடுகிறேனோ அவருக்கு மார்க்கத்தில் விளக்கத்தை கொடுப்பேன் என்று அல்லாஹ் சொல்வதாக அல்லாஹ் கூறினான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அந்த வகையில் மார்க்க கல்வி கிடைத்திருக்கக்கூடிய நாங்கள் அல்லாஹுக்கு மிக விருப்பமானவர்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கல்வி அறிவு அல்லாஹுடைய பரிசு என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அத்தோடு இன்னும் ஒரு சிறப்பு, எங்களுக்கு மறுமையிலும் இந்த கல்வி உதவக்கூடியதாக இருக்கின்றது. கல்வி என்பது இந்த உலகில் மாத்திரம் விடுபட்டு விடுபடக்கூடியது அல்ல, மறுமையிலும் அதனுடைய நன்மை இந்த கல்வியின் மூலம் எங்களுக்கு கிடைக்கின்றது. அதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
இதா மாத்தல் இன்சானு இதா மாத்தல் இன்சானு இன்கத அமலுஹு இல்லா பிஸலாஸ். இந்த உலகில் ஒரு மனிதன் மரணித்து விட்டால் அவருக்கும் இந்த உலகத்துக்கும் இடையில் திரையிடப்படுகிறது, அவர்களுடைய அமல்கள் எல்லாம் துண்டித்து விடப்படுகின்றது மூன்றை தவிர. சதகத்துன் ஜாரியா அவ் வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு, மூன்றாவது தான் இல்முன் என் இல்முன் யுன்தஃபஉ பிஹி, அவரை கொண்டு பயனடையக்கூடிய கல்வி என்றார்கள். எனவே நாங்கள் இந்த உலகில் மார்க்க கல்வியாயினும் சரி உலக கல்வியாயினும் சரி சிறந்த முறையில் கற்று அதனூடாக ஒரு சிறந்த மாணவர் சமுதாயத்தை நாங்கள் உருவாக்கினால் நாங்கள் உருவாக்கிய மாணவர் சமுதாயம் இந்த உலகில் பயனடையும் காலமெல்லாம் அதனுடைய நன்மை எங்களுடைய கபருக்கு வந்து கொண்டே இருக்கும். எனவே இந்த கல்வி என்கின்றது உலகோடு மட்டும் விட்டு விடு- விடுபடக்கூடியது அல்ல, எங்களுடைய மறுமைக்கும் எங்களுடைய கபருக்கும் நன்மையை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒன்றாக இந்த கல்வி இருக்கின்றது. இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் கல்வி மூன்று வகையாக நோக்கப்படுகின்றது. மார்க்க கல்வி, உலக கல்வி, இஸ்லாம் தடை செய்த உலக கல்வி என்று மூன்று வகையாக நோக்கப்படுகின்றது. அதில் இஸ்லாம் தடை செய்த உலக கல்வியை நாங்கள் விட்டுவிட்டு இஸ்லாம் அனுமதித்த மார்க்க கல்வியை கற்க வேண்டிய பொறுப்பு இஸ்லாத்திலே உள்ள ஒவ்வொரு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மார்க்க கல்வியை கற்பது மிக முக்கியமான கடமையாக இருக்கின்றது. எனவே அந்த மார்க்க கல்வியையும் உலக கல் இஸ்லாம் அனுமதித்த உலக கல்வியையும் சிறந்த முறையில் கற்று ஒரு சிறந்த மாணவர் சமுதாயத்தை உருவாக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக என்று பிரார்த்தித்தவளாகவும் வாய்ப்பளித்தமைக்கு நன்றியும் கூறி எனது உரையை முடிக்கிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.